நண்பர்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு வந்து ஓவராலாக மாதத்தின் முதல் ஆண்டின் முதல் மாதம் வந்து ஓரளவுக்கு வந்து ஜனவரி மாதம் ரெண்டு பிரிவாக நம்ம பிரிக்கலாம். இது வந்து பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை நீங்கள் எப்படி இப்போ எந்த நேரத்தில் எந்த தேதியில் பிறந்தீங்க வச்சு உங்கள் ஜாதகத்தை பொறுத்து நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், அந்த தசாபுக்திகள் போய்கொண்டிருக்கிறது வந்து யோகமாக இருக்குதா அல்லது பிரச்சனைக்குரிய அமைப்பாக இருக்கா, எந்த தசை நடக்கிறது நல்லது, இப்போ என்னுடைய தசநாதனும் புக்திநாதனும் கோச்சாரத்தில் எது மாதிரி அமைப்பில் இருக்கிறாருங்கிறதெல்லாம் நம்ம ஒருங்கிணைத்து வச்சு பார்க்கும் பொழுது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் இன்னுமே துல்லியமான பலன்கள் நாம் எடுத்து உங்களோட அடுத்த வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, எது மாதிரி முடிவுகள் நீங்கள் எடுக்கலாம், எந்த